أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு துவாவை பற்றி சொல்லி காட்டுகிறார். அவர்கள் காபத்துல்லாவை கட்டி முடித்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள், யா அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வாயாக, ரப்பனா தகப்பல் மின்னா, ரப்பே எங்களிடத்திலிருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக. ஒரு காரியத்தை செய்துவிட்டு, ஒரு அமலை செய்துவிட்டு, அது எந்த அமலாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜக்காத்தாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், அல்லது மற்ற இன்னபிற காரியங்கள், பொது சேவைகள், பொதுமக்களுக்கான உதவிகள், பொருளாதார ரீதியான உதவிகள், அல்லது கருத்து சார்ந்த யோசனை சார்ந்த உதவிகள், இது போன்ற எந்த உதவி செய்தாலும் சரி, அது அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டும், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். வெறும் பகட்டுக்காக, பெருமைக்காக அது செய்யப்படும் பொழுது அல்லாஹ்விடத்திலே அது கபூலியத்தை பெறாது, அங்கீகாரத்தை பெறாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆக உயர்ந்த காரியத்தை செய்துவிட்டு கூட அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹ் குர்ஆனிலே அவரிடத்திலே சொல்லுவான், வல்லதீன யுத்தூன மா ஆத்தவ் வ குலூபுஹும் வஜிலத்து அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன். மக்கள் அவர்கள் செய்யக்கூடிய ஒன்றையெல்லாம் செய்வார்கள், ஆனால் ரப்பின் பக்கம் திரும்பி செல்ல வேண்டுமே என்று உள்ளத்திலே பயம் இருப்பதுடன் என்ற ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறான். அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் செய்வார்கள், ஆனாலும் அவருடைய உள்ளத்திலே பயம் இருக்கும், நாங்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டி இருக்கிறது என்கிற அச்சம் இருக்கும் என்கிற நிலையில் அதில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இது எவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது? சாராயம் குடிப்பவர்களையும் திருடுபவர்களை பற்றியுமா சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு கேட்டாங்க. திருடுபவர்கள் திருடிவிட்டு அவர்கள் பயப்படுகிறார்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டுமே என்று, அல்லது மது அருந்துபவர்கள் மது குடித்துவிட்டு அவர்கள் பயப்படுகிறார்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டுமே என்று, அப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது என்று கேட்கும் பொழுது ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா பின்த சித்தீக், சித்தீக்குடைய மகளே, அவர்களை பற்றி இங்கே சொல்லவில்லை, இங்கே சொல்லப்பட்டதெல்லாம் நல்ல நல்ல காரியங்களை செய்கிறார்கள். மூமினான மக்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் சொல்கிறார்கள், ஜக்காத்தை கொடுக்கிறார்கள், நல்ல காரியங்களை செய்துவிட்டும் கூட அவர்கள் பயப்படுகிறார்கள், இந்த அமல் எங்களிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுமா ஏற்றுக்கொள்ளப்படாதா என்று. நாங்கள் ஜக்காத்து கொடுத்து விட்டோம், நோன்பு வைத்து விட்டோம், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா ஏற்றுக்கொள்ள மாட்டானா என்கிற அச்சம் வர வேண்டும். அதுதான் ஒரு மூமினுடைய பயம். அல்லாஹ்விடத்தில் அதை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறந்துவிட்டு துவா செய்யும் பொழுது ஃபத்தகப்பல் மின்னி, யா அல்லாஹ் என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்வாயாக என்று துவா செய்வார்கள். அப்போ ஒரு அமல் ஏற்றுக்கொள்ளப்படுவது அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். நாம் செய்துவிட்டோம் என்பது பெருமை வந்துவிடக்கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த அமல் என்ன அமல்? அது காபத்துல்லாவை கட்டினார்கள். காபத்துல்லாவை கட்டினார்கள். அதுவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே ஒரு உம்மத்தாக இருந்தார்கள். ஒரு மனிதர் ஒரு சமுதாயத்திற்கு சமம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மனிதர் அல்ல, அவர் ஒரு உம்மத், ஒரு சமுதாயம். அந்த அளவுக்கு அவர்கள் சிறப்பும் புகழையும் பெற்றவர்கள், அல்லாஹ்விடத்திலே நெருக்கமானவர்கள். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டியதும் கூட அல்லாஹ்வுடைய உத்தரவின்படிதான் கட்டினார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னார்கள், இன்ன ரப்பக கத் அமரனி ஐயபனி லஹு பைத்தன், உம்முடைய ரப்பு எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறான், அவனுக்காக ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். தாராளமாக கட்டாயம் செய்யுங்கள் என்று. பிறகு சொன்னார்கள், இல்லை, நீங்களும் என்னோடு சேர்ந்து உதவிக்கு வர வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறான், கண்டிப்பாக நான் அந்த கட்டளைக்கு கட்டுப்படுகிறேன் என்று சொல்லி இரண்டு பேரும் கட்டுகிறார்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவின் அடிப்படையிலே கட்டுகிறார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளையை செய்துவிட்டு அல்லாஹ் தான் சொன்னான் காபத்துல்லாவை கட்டுங்கள் என்று, அந்த காரியத்தை தான் செய்தார்கள். ஆனாலும் அந்த காரியத்தை செய்த பிறகு அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், வைது யர்ஃபா இப்ராஹீமுல் கவாயித மினல் பைத்தி வ இஸ்மாயில் ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் எங்களை கபூல் செய்தருள்வாயாக, இதை ஏற்றுக்கொள்வாயாக. உஹைப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த வசனத்தை ஓதுவார்களாம். ஓதிவிட்டு அழுது விடுவார்களாம். அழுதுவிட்டு சொல்லுவார்களாம், யா கலீல் ரஹ்மான், ரஹ்மானுடைய கலீல் அவர்களே, அல்லாஹ்வுடைய கலீல் நேசர் அவர்களே, நீங்கள் கலீலுடைய வீட்டை கட்டுகிறீர்கள், ஆனாலும் பயப்படுகிறீர்கள், ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா என்று. எங்கிருந்து வந்து கட்டுகிறார்கள்? அவர்கள் இருந்தது ஷாம் தேசத்தில், சிறிய தேசத்தில் இருந்தார்கள். சிறிய தேசம் பூஞ்சோலை பூத்து பூத்து குலுங்கக்கூடிய இடம், பசுமையான பூமி, விவசாயம் நிறைந்த பூமி, தோட்டம் துறவுகள் நிறைந்த பூமி. அப்படிப்பட்ட பசுமையான பூமியிலிருந்து எங்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள்? ஒரு வனாந்தரத்திற்கு, ஒரு பொட்டல் காடு, ஒரு மைதானம், எந்த புற்பூண்டும் இல்லாத ஒரு நிலம், மக்காவுக்கு வந்திருக்கிறார்கள். இவ்வளவு சிரமப்பட்டு தங்களால் இயன்ற காரியத்தை செய்தார்கள். செய்துவிட்டு பெருமை அடிக்கவில்லை. இது மாதிரியான இடங்களில் மனிதனுக்கு பெருமை வரக்கூடிய இடம் என்று பார்க்கிறோம். சாதாரணமாக ஒரு சிறிய சேவை செய்துவிட்டு அந்த சேவையை கொண்டு பெருமை அடிக்கக்கூடிய நிலைதான் இருக்கிறது. நாங்கள் செய்திருக்கிறோம், நாங்கள் இப்படி செய்திருக்கிறோம், அப்படி செய்திருக்கிறோம் என்று தங்களுடைய சேவைகளை பற்றி பட்டியலிடுவது. ஆனால் அதற்கு முன்பாக அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், யா அல்லாஹ் இந்த சேவையை நீ ஏற்றுக்கொள்வாயா, ரப்பே எங்களுக்கு நீ ஏற்றுக்கொள்வாயாக, கபூலியத்தை கொடுப்பாயாக. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவின் மூலமாக இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தை கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 100 100 ஒட்டகங்களை அறுப்பார்கள், குர்பானி கொடுப்பார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவிலே 100 ஒட்டகங்களை குர்பானி கொடுத்தார்கள். ஆனால் பெருமை அடிக்கவில்லை, பெருமை அடிக்கவில்லை. அவர்கள் அந்த சமயத்தில் குர்பானிக்கு பிறகும் ஓதக்கூடிய துவா ஃபத்தகப்பல் மின்னி, யா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாயா, கபூல் செய்தருள்வாயா. இன்னைக்கு ஒரு ஆடு அறுத்துட்டோம், ஒரு மாடு அறுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அதை வீதி வீதியாக தெரு தெருவாக சுற்றி சென்று அதை ஒரு பகட்டாக ஆக்கக்கூடிய ஒரு காலம் இது. ஆனாலும் கூட அங்கே கபூலியத்து முக்கியம். அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா இல்லையா, எங்களுடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா. எனவே இது ஒரு மிகச்சிறந்த துவா. ஃபதகப்பல் மின்னா, யா அல்லாஹ் எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வாயா. ஒவ்வொரு அமலுக்கு பிறகும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும், யா அல்லாஹ் எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வாயா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடிஞ்ச உடனே 3 தடவை இஸ்திக்ஃபார் செய்வாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ், பாவ மன்னிப்பு தேடுவார்கள் தொழுது முடிந்த பிறகு. எதற்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும்? தொழுகை ஆக உயர்ந்த இபாதத். அந்த இபாதத்துக்கு பிறகும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். இந்த தொழுகையில் ஏதாவது குறை இருக்கலாம், இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லாஹ் என்கிற அச்சத்தில் தான் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள், துவா செய்வார்கள். அமலம் முத்தகப்பலா, யா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலை கொடு என்று அல்லாஹ்விடத்திலே பல தடவை கேட்டிருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த துவாவுடைய பிரதிபலிப்பை பாருங்கள். அவர்கள் துவா செய்தார்கள் அன்று, யா அல்லாஹ் எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக என்று. அந்த கபூலியத்து எந்த அளவுக்கு கிடைத்திருக்கிறது பாருங்கள். அல்லாஹ் தஆலா இன்று காபத்துல்லாவை பூரா உலகத்திலிருந்து மக்கள் வரக்கூடிய இடமாக ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த அளவுக்கு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறான். 8 திசையிலிருந்தும் வினாடி தவறாமல் காபத்துல்லாவில் இபாதத் நடந்து கொண்டே இருக்கிறது, தவாஃப் நடந்து கொண்டே இருக்கிறது, தொழுகை நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. எல்லா மக்களும் அதை கண்ணியமாக அதை தங்களுடைய இபாதத்தாக கருதி வந்து கொண்டே இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை அல்லாஹ் கட்ட சொன்னான். எவ்வளவு தங்களால் முடியுமோ அவ்வளவு உயரமாக கட்டினார்கள். அதற்கு பிறகு இன்னும் உயரமாக கட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு கல்லை தூக்கி போட்டு அதற்கு மேல் ஏறி நின்று இன்னும் அந்த சுவற்றை உயர்த்தி கட்டினார்கள். தங்களால் முடிந்த அளவுக்கு உயர்த்தி கட்டினார்கள். இந்த அவர்களுடைய துவாவுக்கு, இந்த இஹ்லாஸுக்கு அல்லாஹ் அங்கீகாரத்தை கொடுத்தான். இன்னைக்கும் மக்காம இப்ராஹிம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. மக்காம இப்ராஹிம் என்பது என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று காபத்துல்லாவை கட்டினார்களே, உயர்வாக கட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு கல்லை போட்டு நின்றார்கள். அந்த கல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய கற்களில் 2 கற்கள் பழமையானவை. ஒன்று ஹஜருல் அஸ்வத், சுவர்க்கத்திலிருந்து வந்த கல், இன்றும் இருக்கிறது. அதே போன்று மக்காம இப்ராஹிம் இன்று ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இருந்த கல், அவர்கள் நின்ற கல். அந்த கல்லுக்கும் கூட அல்லாஹ் தஆலா அங்கீகாரத்தை கொடுத்தான். அல்லாஹ் சொன்னான், வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம் முஸல்லா, நீங்கள் மக்காம இப்ராஹிம் இடத்திலே தொழுமிடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அங்கு நின்று 2 ரக்காத்து தொழுங்கள். தவாஃப் செய்துவிட்டு முடிந்தால் மக்காம இப்ராஹிமில் நின்று 2 ரக்காத் தொழ வேண்டும். அந்த அளவுக்கு கபூலியத்தை வழங்கினான் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள், யா அல்லாஹ் எங்களுடைய அமலை ஏற்றுக்கொள்வாயாக, இந்த இபாதத்தை நீ கபூல் செய்தருள்வாயாக. எனவே நம்முடைய ஒவ்வொரு அமலும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஒவ்வொரு இபாதத்திற்கு பிறகும் பெருமையும் பகட்டும் துணிச்சலும் தைரியமும் வரக்கூடாது. அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே என்கிற அச்சம் மனதில் உருவாக வேண்டும். அல்லாஹ்விடத்திலே துவாவும் செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய எல்லா அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக, நிறைவாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தருவானாக, அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலாக ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா.